என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, விஜய் கட்சியினுடைய டிவிகே தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறது தேர்தல் ஆணையம். இது நேற்று முழுவதும் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊடகங்களும் பரபரப்பாக பேசினாங்க. விஜய்க்கு எதிராக பேசுகின்ற ஊடகங்கள் எல்லாமே வந்துட்டு விசில் சின்னத்தை எந்த அளவுக்கு விசில் அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விசில் அடித்து விசிறி அடிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையிலே 2026 சட்டமன்ற தேர்தலின் போது இந்த விசில், இந்த சின்னம் வந்துட்டு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் வேணா பாருங்க, இந்த விசில் சின்னம் 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும். ஏன்னா திமுக வீட்டுக்கு போறதுக்கு இந்த விசில் தான் காரணமாக இருக்கும். அதே போல தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருகின்ற கட்சி வெற்றி பெறுவதற்கு இந்த விசில் தான் காரணமாக இருக்கும். தோல்வி பெற்றவர்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கும் விசில ஊதி தான் வீட்டுக்கு அனுப்ப போறாங்க. வெற்றி பெறுகின்ற கட்சி ஆட்சி அமைப்பதற்கும் விசில ஊதி தான் அவங்கள மேடைக்கு அனுப்ப போறாங்க. இதுதான் 2026 சட்டமன்ற தேர்தலில். ஆனால் இந்த விசிலை வைத்து தேர்தலில் போட்டியிடுகின்ற வெற்றி கழகம் கரையேறுமா அப்படின்னா பொறுத்திருந்து பார்க்கலாம் அன்பு உறவுகளே. ஏன்னா விஜயனுடைய கணக்கு எல்லாமே பொய் கணக்காக போயிருக்கிறது. விஜய் போட்ட கணக்குகள் எதுவுமே அரசியலுக்கு உகந்ததாக இல்லை அப்படிங்கிறத களம் நிரூபித்திருக்கிறது. மிகப்பெரிய கூட்டணி விஜய் அமைப்பார் அப்படின்னு எல்லா அரசியல் கட்சியின் தலைவர்களும் சில பத்திரிகையாளர்களும் எதிர்பார்த்தாங்க. அது எதுவுமே நடக்கலை. விஜய் 2026 தனியாக தான் வண்டியை ஓட்ட போறார். இப்போ சீமான் அவர்கள் இதுவரைக்கும் கூட்டணியே அமைத்ததும் இல்லை, அவரும் எந்த கூட்டணிக்கும் போனதில்லை. ஆனால் அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வைத்திருக்கிறார். அவர் பின்னாடி எந்த கட்சியும் போல அப்படின்னு சொல்றதை விட அவர் எந்த கட்சியும் சேர்த்து கொள்ள இன்றைக்கு அவர் தயாரா இல்லை. அவர் அப்படி ஒரு அறிவிப்பையும் வெளியிடலை. ஆனால் விஜய் அவர்கள் ஒரு அறிவிப்பை முதல்ல நடத்திய விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே அறிவிச்சார். நம்முடைய கூட்டணியில் இணைகிறவர்களுக்கு ஆட்சியில் பங்கு அப்படின்னு சொன்னார். ஆட்சியில் பங்கு, அமைச்சரவையில் இடம் அப்படிங்கிறதா ஆட்சியில பங்கு. இப்போ கூட்டணியில சேருகிறவர்களுக்கு 4 சட்டமன்ற தொகுதி, 10 சட்டமன்ற தொகுதி கொடுப்பாங்க. அதுல 1 2 2 3 4 5 வெற்றி பெறுகிறார்கள். அந்த வெற்றி பெற்ற அந்த சட்டமன்ற உறுப்பினர்களை வெறும் சட்டமன்ற உறுப்பினர்களாக அதிகாரத்திற்கு வெளியே அமர வைக்காமல் அவர்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுத்து அமைச்சரவையில் இடம் கொடுப்பதுதான் அதிகாரத்தில் பங்கு. இதை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களுடன் கூட்டணியில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் ஆட்சியில நாங்கள் பங்கு கொடுப்போம், அமைச்சரவையில் இடம் கொடுப்போம்னு விஜய் அதிகாரப்பூர்வமாக முதல் மாநாட்டிலிருந்து அறிவிச்சார். டிவிகே உடன் இதுவரைக்கும் ஒரு கட்சி கூட்டணிக்கு போல. ஆனால் பல முன்னாள் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுகவினுடைய முன்னாள் சில உறுப்பினர்கள்லாம் போயிட்டு டிவிகேவில் இணைந்திருக்கிறார்கள். இது நடக்கும், இதுவெல்லாம் நடக்காதுன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாரு கட்சி ஆரம்பித்தாலும் போய் சேர்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அதே போல விஜய் கட்சி ஆரம்பித்தா சேருவதற்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் சினிமாவில் உச்சத்தில் இருக்கின்ற ஒரு உச்ச நட்சத்திரம் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கினா அவர் கட்சியில யாருமே போய் சேர மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மிகப்பெரிய இளைஞர் கூட்டத்தை ரசிகர்களாக வைத்திருக்கின்ற விஜய் அரசியல் களத்துல பீஸ் போயிடுவாரு, ஜொலிக்கவே மாட்டார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பா ஜொலிப்பார். அதற்கு கால நேரம் வேண்டும், அதற்கு பொறுமை வேண்டும், அதே வேளையில தனித்திறமை வேண்டும், மிகப்பெரிய ஆற்றல் வேண்டும். தமிழக அரசியல் களத்துல இந்த திமுக அதிமுக போன்ற மிகப்பெரிய ஊழல் பெருச்சாளிகளை எதிர்த்து போராடுவதற்கு துணிச்சல் வேண்டும், நெஞ்சுரம் வேண்டும். இதுவெல்லாம் இருந்தாதான் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல தாக்கு பிடிக்க முடியும். அதற்கு திராவிட கட்சிகளை எதிர்த்து இயக்கம் தொடங்கி இருப்பவர்களையும் இல்லாமல் போனவர்களின் வரலாறுகளையும் அறிந்து கொள்ளணும். இதையெல்லாம் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டால் மட்டும்தான் தமிழக அரசியல் களத்தை புரிந்து கொள்ள முடியும். இதுவெல்லாம் விஜய் இதுவரையில் அறிந்து கொண்டதாகவோ புரிந்து கொண்டதாகவோ நமக்கு தெரியல. ஒருவேளை அப்படி அவர் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டிருந்தால் அவர் அரசியல் மேடையில பேசிய சில வார்த்தைகள்ல திருத்தம் செய்திருப்பார். 2026 சட்டமன்ற தேர்தல், 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பு முனையான தேர்தலாக இருக்கும். எப்படி 1967 அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்தபொழுது அந்த தேர்தல் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியதோ தமிழக அரசியல் களத்தில், அதே போல இந்த 2026 ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். ஆனால் அந்த திருப்பு முனை தமிழக அரசியல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரமே தவிர புரட்டி போடாது. ஆனால் 1967 புரட்டி போட்டது களத்தை. தொடர்ந்து பல ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சியை ஒரே அடியாக அரசியலில் இருந்து அப்புறப்படுத்தியது திமுக. ஆனால் அது 2026 நடக்காது. விஜய் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்து விடுவார் என்று கூற முடியாது. அரசியல் களத்தில் அடுத்த தலைமுறைகளுக்கான அரசியல் விதைகள் ஊன்றப்படும். 2026 சட்டமன்ற தேர்தலில் அடுத்த தலைமுறைகளுக்கான அரசியல் தலைவர்கள் உருவெடுப்பார்கள். ஏற்கனவே தமிழக அரசியல் களத்தில் திரு சீமான் அவர்கள், திரு அன்புமணி அவர்கள் அடுத்த தலைமுறைகளுக்கான அரசியல் தலைவர்களாக இங்கு அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இன்னும் தமிழக அரசியலில் அதிகாரத்தை பெறவில்லை. இது அடுத்தடுத்த தேர்தல்களில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கான அடித்தளமாகத்தான் 2026 அரசியல் நகரும். அதில் விஜய் எந்த இடத்தில் நிற்கப் போகிறார் என்பதை நம்ம அடையாளம் காண வேண்டிய அரசியலாக இது இருக்கும். அதன் பிறகு இந்த விசிகாவினுடைய எஸ் எஸ் பாலாஜி, திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, இவர் வந்துட்டு விசிகாவினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இவர் மேல வந்துட்டு தமிழக சட்டமன்ற சபாநாயகராக இருக்கின்ற அப்பாவை பார்த்து ஒரு புகார் கொடுக்கிறாங்க ஒரு பெண். அவங்க பேரு நிஷா. யார் இந்த நிஷா அப்படின்னு பார்த்தா, சென்னையில டான் ஹெலிகாப்டர் கம்பெனின்னு ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய மேலாளர் தான் இந்த நிஷா. இந்த ஹெலிகாப்டர் நிறுவனத்தினுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன ஹெலிகாப்டருங்களை வச்சுக்கிட்டு சுற்றுலா ஹெலிகாப்டருங்க. நிறைய பேருக்கு வந்து ஹெலிகாப்டரில் பறக்கணும், ஃப்ளைட்டில் பறக்கணும், மேலே பறக்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா? அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு நாளைக்கு 1 மணி நேரத்துக்கு, 2 மணி நேரத்துக்கு இப்போ சுற்றுலா மாதிரி, இன்ப சுற்றுலா மாதிரி, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹெலிகாப்டருங்களை வச்சு ஒரு சுற்றுலா ஹெலிகாப்டர் நிறுவனத்தை அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த ஹெலிகாப்டர் நிறுவனத்தை அவங்க ஒன்றும் யாருடைய அனுமதியும் இல்லாமல் அவங்க நடத்தலை. அதற்கு முறையான அனுமதியை மத்திய அரசிடமோ மாநில அரசிடமோ விமான போக்குவரத்து துறையிடமோ அதற்கான முறையான அனுமதியை பெற்று தான் அவங்க வந்துட்டு அந்த நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த கம்பெனி கிட்ட திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அந்த எஸ் எஸ் பாலாஜி வந்துட்டு தொடர்ந்து மிரட்டி பணம் பறிக்க பிளான் பண்ணியிருக்கிறார். ஒரு முறையோட இவர் நிறுத்தி கொள்ளல, பல முறை போயிட்டு அந்த கம்பெனி கிட்ட இவர் மிரட்டி பணம் வசூல் பண்ண முயற்சிச்சிருக்கிறார். கடந்த ஆண்டே வந்துட்டு இந்த நிறுவனத்தை சீல் வச்சிருக்காங்க. ஏன் சீல் வச்சிருக்காங்கன்னு பார்த்தா, எஸ் எஸ் பாலாஜி வந்துட்டு நிறுவனத்து மேல ஒரு புகார் கொடுத்திருக்கிறாரு. அந்த புகாரின் அடிப்படையில் அந்த நிறுவனத்துக்கு சீல் வச்சிருக்காங்க. அதன் பிறகு இவங்க முறையாக எல்லா துறைகளையும் அணுகி அதற்கான எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி எந்த ஒரு தடையும் இல்லா சான்றிதழை பெற்று மீண்டும் அந்த நிறுவனத்தை திறந்து தொடர்ச்சியாக அவங்க வந்துட்டு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, எஸ் எஸ் பாலாஜி தொடர்ந்து அவங்கள போயிட்டு மாமூல் கேட்டு மிரட்டுற வேலையை செஞ்சிருக்காரு. பொறுத்து பொறுத்து பார்த்த அந்த கம்பெனியினுடைய மேலாளர் நிஷா அவர்கள், இவர் வந்துட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இவரை எங்க போய் புகார் கொடுத்தா உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்கன்னு பார்த்து நேரடியாக சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி வந்துட்டு எங்களை தொடர்ந்து தொழில் செய்ய விடாமல் மிகப்பெரிய இடையூறு செய்கிறார், தொடர்ந்து எங்களை மாமூல் கேட்டு மிரட்டுகிறார் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கிறாங்க. இவரை உடனடியாக சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து டிஸ்குவாலிஃபை செய்யணும் அப்படின்னு சொல்லி சபாநாயகர்கிட்ட ஒரு மனுவை கொடுத்துருக்காங்க. உண்மைதான், அந்த அம்மாவுக்கு சபாநாயகர் மேல இருக்கிற ஒரு நம்பிக்கையில, சபாநாயகர் என்பவர் அந்த சட்டமன்றத்திற்கு ஒரு நீதிபதியை போன்றவர். சபாநாயகர் என்பவர் சட்டமன்றத்திற்கு ஒரு நீதிபதியை போன்றவர். அவர் எடுப்பதுதான் இறுதி முடிவு. ஆனா இந்த சபாநாயகர் அப்பாவு அவரே ஒரு மிகப்பெரிய குற்றவாளி, அவரே ஒரு மிகப்பெரிய குற்றவாளி, மிகப்பெரிய கல்குவாரிகளை திருட்டுத்தனமா நடத்திக்கிட்டு அந்த மனுஷன் அதையெல்லாம் காப்பாத்திக்கிறதுக்கு சட்டமன்ற உறுப்பினராகி திமுக கிட்ட கருணாநிதி மகன் காலில் போய் விழுந்து அவர் இன்னைக்கு சட்டமன்றத்தில் சபாநாயகரை உட்கார வச்சுக்கிறாங்க. அவரே ஒரு மிகப்பெரிய குற்றவாளி. அவர் ஒரு யோகியம் இல்லை, அவர் ஒரு அயோக்கியம். தலையெழுத்து தமிழ்நாடு சட்டமன்றம் எந்த லட்சணத்தில் இருக்குதுன்னு பாருங்க. இந்த நிலையில எஸ் எஸ் பாலாஜி மேல அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே கம்ப்ளைண்ட் எடுத்துருவாங்களா? உடனே ஆக்ஷன் எடுத்துருவாங்களா? எஸ் எஸ் பாலாஜி தகுதி நீக்கம் செஞ்சிருவாங்களா? எதுவுமே நடக்காது. நம்ம கேட்க வர்றது என்னன்னா, விசிகா காரனால இப்படிதான் இருப்பீங்களா எல்லாரும்? அங்க ஒருத்தன் என்னன்னா, நாங்களெல்லாம் ரவுடிகள், எங்களை காவல்துறை ஒரு கூந்தலையும் புடுங்க முடியாதுன்றான்.
இந்த பக்கம் சேலத்தில் ஒருத்தன் பெண்களை வைத்து விபச்சாரம் பண்றான், இங்க ஒருத்தன் சேலத்தில் பெண்களை வைத்து போலீஸுக்கே சப்ளை பண்றான், எஸ்ஐக்கே சப்ளை பண்றான். எந்த பக்கம் போனாலும் பக்கம் பக்கமா கட்ட பஞ்சாயத்து, திருடு, கொலை, கொள்ளை எல்லா விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா இவனை தான் ஈடுபடுறானுங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நீ, உனக்கு எதுக்கு அவங்க கொடுக்கணும் லஞ்சம்? உனக்கு எதுக்கு அவங்க கப்பம் கட்டணும்? உன்னுடைய தொகுதியிலேயே கூட அந்த நிறுவனம் இருக்கிறதா வச்சுக்குவோம். ஒருவேளை உன்னுடைய தொகுதியிலேயே அந்த நிறுவனம் இருக்கிறதா இருந்தா கூட அவங்க முறையான அனுமதி பெற்றிருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா முறையாக அதற்கான அந்த துறையை போய் அணுகி நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. இவங்க யாரு, எப்படி இந்த நிறுவனத்தை நடத்துறாங்க, இந்த நிறுவனத்தினால உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன, இந்த நிறுவனம் இங்க இருப்பதனால உங்க தொகுதி மக்களுக்கு என்ன பிரச்சனை, எதனால இந்த நிறுவனம் இங்க இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை காவல்துறையில கொடுங்க. காவல்துறை சம்பந்தப்பட்ட துறையை விசாரிக்கட்டும். இதையெல்லாம் முறையாக செய்தால் உங்களை யாரும் கேள்வி கேட்க போறதில்ல. ஆனா உங்களுடைய நோக்கம் என்ன? அவங்க கிட்ட பணம் பறிக்கணும். நீங்க எங்கிருந்தோ வந்து இங்க தொழில் செய்றீங்க, லட்ச லட்சமா சம்பாதிக்கிறீங்க. நான் இந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர், எங்க தொகுதி மக்கள்லாம் வந்துட்டு கீழவே ஹெலிகாப்டர் பறக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்துல அச்சப்பட்டு நடுங்குறாங்க. உங்க ஹெலிகாப்டர் ஓட்டுற அந்த பைலட்லாம் வந்துட்டு உண்மையாவே லைசன்ஸ் வச்சு தான் ஓட்டுறாங்களா அப்படின்னா, நான் என்னன்றேன், அவங்க லைசன்ஸ் வச்சு ஓட்டுறாங்களா லைசன்ஸ் வச்சு ஓட்டலையாங்கிறதே உனக்கு தேவையில்லாது. நீ அந்த துறை சார்ந்த அதிகாரி இல்லை, நீ மக்கள் பாதுகாவல. உங்க தொகுதி மக்களுக்கு அந்த நிறுவனத்தால பிரச்சனைனா கம்ப்ளைண்ட் கொடுங்க, முறையாக அதை போய் நீங்கள் அணுகுங்க. அதையெல்லாம் செய்ய தவறிட்டு லட்ச லட்சமாக போயிட்டு பணம் பறிக்கிறதுக்கு குண்டர்களை அனுப்பி நீங்கள் இந்த மாதிரியான அயோக்கியத்தன வேலை செய்கிறீங்கன்னா நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க தகுதியுடையவங்களா நான் கேட்குறேன். எந்த பக்கமோ திமுகவே ஒரு திருட்டு கூட்டம், அந்த திருட்டு கூட்டத்தில் கூட்டணி வச்சிட்டு இருக்கிற இந்த விசிகா மிகப்பெரிய திருட்டு கூட்டம். காலத்துக்கும் நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களான்னு கேட்குறேன் நான். காலத்துக்கும் நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க, ஒரு இடத்த விட மாட்டீங்க. எந்த ஒரு நிறுவனமும் தமிழ்நாட்டில் தொழில் செய்ய பயப்படுறான் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? இவனுங்களுக்கு லஞ்சம் கொடுத்து அவனுங்களால சமாளிக்க முடியல. தொழில் நிறுவனம் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குறான் அப்படின்னா அந்த நிறுவனத்தை தொழில் தொடங்கி நடத்துவதற்கு இங்க இருக்கிற இந்த அரசியல்வாதிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அவங்களால சமாளிக்க முடியறதில்லை. அதனாலதான் பக்கத்தில் இருக்கிற ஆந்திர பிரதேசத்துக்கும் தெலுங்கானாவுக்கும் கர்நாடகாவுக்கும் எல்லாரும் ஓடி போறானுங்க தொழிலதிபர்கள்லாம். விசிகா தலைவர் திருமாவளவன் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் விசிகா தலைவர் திருமாவளவனுக்கு தெரியாதா என்ன? எல்லாமே தெரியும். என்ன தெரிஞ்சு அவர் என்ன பண்ண போறாரு? ஒன்றும் பண்ண மாட்டார். அவர் வாங்கினதுல ஒரு 30% கமிஷன் கொடுத்தா போதும் அவருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி அவரெல்லாம் இதை பற்றியெல்லாம் பெருசாக கண்டுக்க மாட்டாரா? ஏன்னா இதற்கெல்லாம் அடித்தளம் போட்டு கொடுத்தவரே அவர் தானங்க. அதனால் அவர் இதை பற்றியெல்லாம் பெருசாகவும் கண்டுக்க மாட்டார். இதை பற்றின அவசியமெல்லாம் அவருக்கு கிடையாது. ஏன்னா அவருக்கு தேவை என்னவோ அது வந்து சேர்ந்தா போதும். அன்பு மக்களே, விசிகாவினுடைய அயோக்கியத்தனத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் அவர்களுடைய மொள்ளமாரித்தனம், முடிச்சவிக்கத்தனம் எல்லாமே திமுகவிற்கு சற்றும் குறைவில்லாம விசிகா வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்படுதுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். மக்களாகி நீங்கள் தான் முடிவு செய்யணும். 2026இல் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு நீங்களே முடிவு செஞ்சு நீங்களே இந்த தீர்ப்பை கொடுங்க. இந்த திமுக கூட்டணியில் இருக்கின்ற இந்த கட்சிங்க தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் வேண்டுமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு செய்யுங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.